சம வேலைக்கு சம ஊதியம், சட்டமும் சமூக நீதியும். ஒரு சமூகத்தின் நீதி உணர்வு அதன் அரசியல் அமைப்பில் மட்டும் இல்லை, அதை நடைமுறைப்படுத்தும் அரசின் செயல்களிலும் சமூகத்தின் மனநிலையிலும் தான் பிரதிபலிக்கிறது. இந்திய அரசியல் அமைப்பு சமத்துவம், மரியாதை, மாண்பு, சமூக நீதி என்ற மதிப்பீடுகளை அடிப்படையாக கொண்டது. இந்த அடிப்படையில்தான் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கை ஒரு சட்ட உரிமையாகவும் ஒரு சமூக நீதி கோரிக்கையாகவும் நிற்கிறது. அரசியல் அமைப்பின் உறுப்பு பதினான்கு சமத்துவம், உறுப்பு பதினாறு வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பு, உறுப்பு முப்பத்தி ஒன்பது டி சம வேலைக்கு சம ஊதியம். இவை அனைத்தும் ஒரே பணியை செய்பவர்களுக்கு ஒரே ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்று தெளிவாக சொல்கின்றன. இது வெறும் சட்ட மொழி அல்ல, இது மனிதர்களின் நியாய உணர்வின் அரசியல் வெளிப்பாடு. ஒரே பணிச்சுமை, ஒரே பொறுப்பு, ஒரே கல்வி நோக்கம், ஆனால் ஊதியத்தில் பாகுபாடு. இந்த அநீதி ஆசிரியர்களுக்குள் ஒப்பீட்டு இழப்பு என்ற மனநிலையை உருவாக்குகிறது. அது நீண்ட காலம் தொடரும் போது தனிநபர் வருத்தமாக இல்லை, ஒரு கூட்டு போராட்டமாக மாறுகிறது. வரலாற்றாக கல்வித்துறையில் ஆசிரியர்கள் ஒரே சமூகமாக பார்க்கப்படவில்லை. தகுதி நிலை, பதவி என்ற பெயரில் அவர்கள் அடுக்குகளாக பிரிக்கப்பட்டனர். இதன் விளைவாக இடைநிலை ஆசிரியர்களின் உழைப்பும் முழுமையாக மதிக்கப்படவில்லை. ஆனால் இன்று இடைநிலை ஆசிரியர்கள் தங்களை வெறும் பணியாளர்களாக அல்ல, அரசியலமைப்பு உரிமைகள் கொண்ட குடிமக்களாக உணரத் தொடங்கியிருக்கின்றார்கள். அதனால்தான் இந்த போராட்டம். இந்த போராட்டம் ஒரு சம்பள பிரச்சனை மட்டும் அல்ல, இது மரியாதைக்கான போராட்டம், அடையாளத்திற்கான போராட்டம், சமத்துவத்திற்கான போராட்டம். ஊதிய அநீதி தொடரும் போது அது ஆசிரியர்களின் உற்சாகத்தை மட்டுமல்ல, கல்வி தரத்தையும் பாதிக்கின்றது. ஆசிரியர் மனதில் உருவாகும் விலகல் உணர்வு மாணவர் கற்றலிலும் பிரதிபலிக்கும். எனவே ஆசிரியர்களுக்கான நீதி தனிநபர் நலன் அல்ல, அது கல்வி அமைப்பின் ஆரோக்கியம், அது ஜனநாயகத்தின் நம்பகத்தன்மை. வரலாறு சொல்வது ஒன்றுதான், அரசியலமைப்பில் எழுதப்பட்ட சமத்துவம் போராட்டங்களின் வழியாகத்தான் நடைமுறையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இடைநிலை ஆசிரியர்களின் சம வேலைக்கு சம ஊதியம் அந்த வரலாற்றுத் தொடரின் ஒரு முக்கிய அத்தியாயம். அரசு இதை நிதிச்சுமை என்ற குறுகிய பார்வையில் அல்ல, அரசியலமைப்பு, சமூக நீதி, மனித மாண்பு என்ற விரிவான பார்வையில் அணுக வேண்டும். இன்றைய இந்த நீதி நாளைய கல்வித்தரத்தையும் சமநிலையான ஜனநாயகத்தையும் சமூகத்தையும் உருவாக்கும். சம வேலைக்கு சம ஊதியம், இது கோரிக்கை அல்ல, இது உரிமை. சமூக மாற்றத்துக்கான கல்வி திங்களிதழ், சமத்துவ கல்விக்காக சே. மரியசூசை.